விநாயகர் தொதி மங்களகனீ மன்னாலும் முதலிரைவா பொங்குதன வயிற்றோ நீ சங்கரனார் தருமதலாய் சங்கடத்தை சம்கரிக்கும் எங்கள் குல விடிவிளக்கே கணபதியே அப்பமுடன் பொறிகடலை அவளுடனே அரும் கதலி ஒப்பில்லா மோதகமும் ஒரு மனதாய் ஒப்புவித்து எப்பொழுதும் வணங்கிடவே மய வேண்டுமென அப்பனவன் மடியமரும் அருட்கணியே கணபதியே பிள்ளையாரின் குட்டுடனே பிழை நீக்கும் உக்கியிட்டு எள்ளளவும் சலியாதையுமக்காக்கி தெள்ளியனாய் தெளிவதற்கு தேன் தமிழில் போற்றுகின்றோம் உள்ளியதை உள்ளபடி உகந்தளிப்பாய் கணபதியே இந்தெடுத்த இப்பணியும் இனி தொடரும் அப்பணியும் நன்மணியே சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன் பணியாய் ஆண்டுகமை காக்க பொன் வயிற்று கணபதியே போட்டியென போற்றுகின்றோம் பொன்வயிற்று கணபதியே போட்டியென போற்றுகின்றோம் நாயகர் அகவல் சீத களப செந்தாமரை போம் பாத சிலம்பு பல இசை பாட പൊന്നരഞ്ഞാനും പൂതു കിലാടയും വണ്ണമരുങ്ങിൽ വളർന്തള കെരിപ്പേള വയറും പെരും വാരക്കോടും വേള മുഖമും വിളങ്ങ സിന്ദൂരമും അഞ്ചു കരമും അങ്കുസപാസമും നെഞ്ചിൽ കുടികൊണ്ടീലമീനിയും பாயும் நாளிரு புயமும் மூன்று கண்ணும் மதச்சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்டமு பொறி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமிஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே பழம் நுகரும் மூஷிகவாகனையிப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாயக்குதான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்கமருத்தே திருந்திய முதலை தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தேன் உளந்தனிற் புகுந்து குருவடிவாகி குவலையும் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளின பாடா வகைதான் மகிந்தின கருளி கோடாயுதான் கொடுவினை களைந்தே புகட்டி என் செவியில் தேவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்பூலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்பொரு கருணையின் இனிதென கருளி கருவிகளொடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமொரு நான்கும் தந்தின கருளி மலமொரு மூன்றின் மயக்க மறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைபதும் காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்து இடை பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையே சுழு முனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலியதனில் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலா தாரத்து மூண்டெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவி தே அமுத நியக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடை சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் முடச்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி ஷண்முக தூலமும் சதுர்முக சூக்ஷமும் எண்முகமாக இனிதன கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தெரிசனப்படுத்தி கருத்தி நிற்கபாலவாயில் காட்டி இருத்தி மு தீயினிதென கருளி என்னை அறிவித்து என கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்தே வாக்கும் மனமும் இல்லாம நூலயம் தேக்கியன் சிந்தை தெளிவித்து இருள்வழி இரண்டே கொன்றிடமென்ன அருள் தருமான தழுத்தியன் செவியில் எல்லை இல்ல ஆனந்தமளித்து அல்லல் கலைந்தே அருள்வழி காட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி த்தின் சிவலிங்கம் காட்டி அணுவீட் கணுவாய் அப்பாலு கப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளி காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்ச கரத்தின் அரும் பொருள் தன்னை நெஞ்ச கரத்தின் நிலையறிவித்து தத்துவநிலையை தந்தினையாண்ட வித்தக விநாயக விரைகளல் சரணி தத்துவநிலையை தந்தினையாண்ட வித்தக விநாயக விரைகளல் சரணி தத்துவநிலையை தந்தினையாண்ட வித் தகவிநாயக விரைகளல் சரணி